ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. உலகமெங்கும் இருக்கும் நமது Maars Media நேயர்கள் எல்லாருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். என்னை விட பெரியவங்களுக்கு என்னோட நமஸ்காரங்கள், என்னோட சின்னவங்களுக்கு ஆசீர்வாதங்கள். இந்த வீடியோ பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, செவ்வாய் பகவானின் வக்ர பெயர்ச்சி. செவ்வாய் பகவான் இப்போ எங்கே இருக்கார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடகத்தில் நீச்சம் அடைந்து இருக்கார். நீச்சத்தை பற்றி நான் தனியாகவே உங்களுக்கு சொல்லியிருந்தேன். அந்த வகையில் இந்த செவ்வாய் பகவான் இப்போ நீச்சமடைந்த ராசியில் வக்ரகதியில் போகிறார். வக்ரம் அப்படின்னா ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன், சூரிய பகவானின் ஈர்ப்பு சக்தி. சூரிய பகவான் அப்படியே பின்னாடி இழுப்பார் சில கிரகங்களை. குரு, சனி பகவான், செவ்வாய், இந்த மாதிரி எல்லா கிரகங்களுக்கும் உண்டு. புதனுக்கு பார்த்தீங்கன்னா அஸ்தங்கம் அஸ்தமனம் உண்டு, செவ்வாய்க்கும் அஸ்தமனம் உண்டு, சுக்கிரனுக்கு அஸ்தமனம் உண்டு. அந்த மாதிரி இழுக்கக்கூடிய வகையில் இந்த வக்ர பெயர்ச்சி இருக்குது. சூரிய பகவான் அப்படியே இந்த செவ்வாய் பகவானை இழுக்கிறார். அதனாலே அப்போ இந்த செவ்வாய் பகவான் வக்ரம் அடைந்த கதியில், நீச்சம் வேற வக்ரம் வேற, அவர் அந்த மாதிரி கதியில் சஞ்சரிக்கிறார். அதுக்கப்புறம்தான் அவர் நேர்கதிக்கு வந்து அதுக்கப்புறம் அடுத்த ராசிக்கு பயிற்சி அடைவார். இப்போ இது வரைக்கும் கடகராசியில் நீச்சம் அடைஞ்சு அப்படியே போகிறார். அதுக்கப்புறம் மிதுன ராசிக்கு போகிறார். அவ்வளோ ஸ்பீடாக வக்ரத்தில் போகிறார் பின்னாடி. அதுக்கப்புறம் மிதுனத்துலேருந்து கடகத்துக்கு வந்து கடகத்துலேருந்து சிம்மத்துக்கு வருவார். இந்த தடவை மட்டும் செவ்வாய் வந்து ரொம்ப லாங் ஸ்டாண்டிங்காக ஒரு 2-3 ராசியில் இருக்க போகிறார். கடகத்துக்கும் மிதுனத்துக்கும் அப்படியே போயிட்டு போயிட்டு வரப்போகிறார். இந்த பதிவுக்கு போகிறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ண எல்லா அன்பர்களுக்கும் எங்களோட நன்றிகள். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அதே சமயம் நிறைய பேர் ஜாதகம் பார்க்கணுன்னு வரீங்க, இல்லைன்னு சொல்லலை, ரொம்ப சந்தோஷம். நிறைய பேருக்கு ஓரளவுக்கு எல்லாருக்குமே நடந்திருக்கு. திருமணமாகாத குழந்தைகளுக்கு திருமண யோகம் உண்டாயிருக்கு. குழந்தை பாக்கியம் இல்லாத தம்பதியருக்கு குழந்தை பாக்கியம் உண்டாயிருக்கு. அடியேன்னு சொன்ன பரிகாரத்தை செஞ்சதுனால ஓரளவுக்கு அவங்களுக்கு கிடைச்சிது. அது எனக்கு பெரிய பாக்கியம். ஏன்னா பகவான் கொடுத்த ஒரு கிஃப்ட்டு. அதனால் நிறைய பேருக்கு நிறைய பிரச்சனைகள் சால்வ் ஆகிருக்கிறதுனால நிறைய பேர் வந்து என்னை அணுகிறீங்க, சந்தோஷம். அதே சமயம் என்னோடய நம்பருக்கு ஃபோன் பண்ணுறீங்க, எடுக்க முடியல, தயவுசெய்து என்னை மன்னிச்சுக்கோங்க. நீங்கள் என்ன பண்ணுங்க, என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு ஹாய் சொல்லி வாங்க, அதுலேயே உங்களுக்கு எல்லா டீட்டெயிலும் வந்துடும். அதுக்கப்புறம் நீங்கள் டிசைட் பண்ணுங்க. இப்போ இந்த செவ்வாய் பகவான் கடகராசியில் நீச்சமடைந்து இப்பொழுது வக்ரகதியில் இருக்கக்கூடிய நிலையில் ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலாபலன்களை கொடுக்க போகிறார் அப்படிங்கிறத பற்றி நம்ம இப்போ தெளிவாக பார்ப்போம். இந்த பதிவுக்கு போகலாமா? அதுக்கு முன்னாடி 3/12/2024 முதல் 17/1/2024 வரைக்கும் இந்த செவ்வாய் பகவான் கடகராசியில் நீச்சமடைந்து வக்ரகதியில் போகிறார், பின்னோக்கி நகர்கிறார். 3/12/2024 முதல் 8/1/2025 வரைக்கும் சனி பகவானின் பூசம் நட்சத்திர காலில் அவர் அப்படியே பின்னாடி வர்றார். 9/1/2025 முதல் 17/1/2025 வரைக்கும் குருவின் புனர்பூசம் 4ஆம் பாதம், குருவோட நட்சத்திரம் தான், 4ஆம் பாதத்தில் அவர் அப்படியே பின்னோக்கி சஞ்சாரம் பண்ணுறார். இதுதான் இந்த செவ்வாய் பகவானின் கடக ராசியில் உள்ள, அதாவது நீச்சமடைந்த ராசியில் உள்ள வக்ரகதி. இப்போ இந்த பதிவுக்கு போகலாமா? எனதுருமை மேஷ ராசி நேர்களே, இந்த பதிவில் நம்ம செவ்வாய் பகவானின் வக்ர பயிற்சி பார்க்க போகிறோம். இந்த செவ்வாய் பகவான் இப்போ கடக ராசியில் நீச்சமடைந்து சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்கார். இந்த செவ்வாய் பகவான் உங்களுக்கு யாருன்னு பார்த்தீங்கன்னா சூப்பர் ராசிநாதன், அதே சமயம் அஷ்டமாதிபதி. உங்களுக்கு ஒரு பெரிய ஒரு உணர்ச்சி வேகத்தை கொடுக்கக்கூடியவரே இவர் தான். சாதாரணமாகவே மேஷராசி அன்பர்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் முன்கோபம் இருக்கும், பேசுகிற பேச்சுக்கெல்லாம் கொஞ்சம் பட் பட் பட்டுன்னு இருக்கும். ஆனால் அடுத்தவங்க மனசை புண்படுத்தாது, அதான் பெரிய விஷயம். ஏன்னா அந்த செவ்வாய் கிரகன் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு உணர்ச்சி பூர்வமான ஒரு கிரகம். ஆக இந்த மேஷராசியில் பிறந்த அன்பர்கள் அஸ்வினி, பரணி, கார்த்திகை 1 எல்லாமே வேகம் ஜாஸ்தியாக இருக்கும். ஒரு வேலையை எடுத்தால் முடிச்சிடணும் அப்படிங்கிற ஒரு உத்வேகம் இருக்கும் அவங்களுக்கு எப்போவுமே. அந்த வகையில் இந்த ராசிநாதன் தான் அஷ்டமாதிபதியாக வர்றார். அதனால் இந்த மேஷராசி அன்பர்கள் உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும். வீண் பழி, அவமானங்கள் இதெல்லாம் வராமல் பார்த்துக்கணும். ஏன்னா கோபம் அதிகமான பிரச்சனை அதிகமாகும். பிரச்சனை அதிகமாகனா தேவையில்லாத ஒரு வம்பு வழக்குகள் நம்மளை தேடி வரலாம், வீண் பழி, அவமானங்கள். அதனால தான் எந்த இடத்துல இடம், பொருள், ஏவல் அறிந்து நீங்கள் நடந்து கொள்ள வேண்டும். அது இருந்தாலே உங்களுக்கு பெரிய ப்ளஸ் பாயிண்ட் இந்த ராசிநாதன் கொடுப்பார். இந்த ராசிநாதனும் அஷ்டமாதிபதியுமான செவ்வாய் பகவான் சுகஸ்தானமாகி 4ஆம் இடத்துல இருக்கிறது ரொம்ப விசேஷம். கேந்திரஸ்தானத்தில் இருக்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம். சாதாரணமாக சொல்லுவாங்க 4ஆம் இடத்துல இப்போ லக்னத்துலேருந்து 4ல் இருந்தார் அப்படின்னா செவ்வாய் தோஷம். ஆனால் இந்த இடத்துல தோஷம் கிடையாது. என்ன அப்படின்னா இவர் வந்து சஞ்சாரம் தான் பண்ணிட்டு இருக்கார். சஞ்சாரம் பண்ணும்போது நீச்சம் அடைஞ்சு வேற இருக்கார். ஸோ எல்லா விஷயத்துலையும் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். நீச்சமடைந்த கிரகம் இப்போ வக்ரகதியிலையும் இருக்குது. அப்போ எல்லா விஷயத்துலையுமே நீங்கள் கொஞ்சம் கேர் எடுத்துக்கணும், பொறுப்பாக நடந்துக்கணும். அதே சமயம் உங்கள் அஷ்டமாதிபதி நீச்சமடைகிறது நல்லது, வக்ரகதி அடைகிறது ரொம்ப நல்லது. அஷ்டமாதிபதி உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும், மனசு தெளிவாக இருக்கும். ஒவ்வொரு வேலைகளையும் அப்படியே அழகாக நுணுக்கமாக அப்படி காலையில் 7லேருந்து 8 இந்த மாதிரி, 8லேருந்து 10 இந்த மாதிரி, இந்த மாதிரி டிஃபன் சாப்பிடணும், இந்த மாதிரி லஞ்சு சாப்பிடணும், இந்த மாதிரி இது பண்ணணும் அப்படிங்கிற எண்ணமெல்லாம் உங்களுக்கு அற்புதமாக இருக்கும். அதெல்லாம் அற்புதமாக நீங்கள் செய்வீங்க. ஆனாலும் ராசிநாதன் நீச்சம் அடையக்கூடாது, வக்ரகதி அடையக்கூடாது. அதனால் கவனமாக இருக்கணும் எல்லா விஷயத்துலையும். சரியா?
3/12/2024 முதல் 8/1/2025 வரைக்கும் 10, 11 கூடைய அதிபதி சனீஸ்வர பகவானின் பூச நட்சத்திர காலில் இந்த செவ்வாய் பகவான் ரிவர்ஸில் வரார். முன்னோக்கி போனவர் இப்போ பின்னோக்கி வரார். இப்போ தொழில் வியாபாரத்தில் கவனமாக இருக்கணும். லாபம் ஒன்றே குறிக்கோள் அப்படின்னு நினைக்கணும். ஏன்னா லாபாதிபதி வக்கரம் அடையக்கூடாது. தொழிலதிபதி வக்கரம் அடைஞ்சாலும் பரவாயில்ல, கொஞ்சம் ஓரளவுக்கு தொழிலில் கொஞ்சம் பிரச்சனைகள் இருந்தாலும் சமாளிச்சிடலாம். ஆனால் லாபாதிபதி லாபத்தில் கை வைக்கக்கூடாது, கரெக்டாக? அதனால் கவனமாக இருக்கணும் லாப விஷயத்தில். அதுமாதிரி கூட்டாளிகள் விஷயத்தில் கவனமாக இருக்கணும், பொறுமையாக இருக்கணும், கோபப்படக்கூடாது கூட்டாளிகள்கிட்ட. அதேமாதிரி உத்தியோகத்தில் உங்கள் சக ஊழியர்கள்லாம் இருக்காங்க பாருங்க. இப்போ நீங்கள் டீம் லீடர் அப்படின்னா உங்கள் கீழே ஒரு 10-15 பேர் வேலை செய்வாங்க. அவங்கள்ட்டெல்லாம் அனாவசியமான தர்க்கம் வச்சுக்கப்படாது. அவங்கள எப்படி தட்டி கொடுத்து வேலை வாங்கணுமோ அப்படியே போயிட்டுருக்கணும். அப்போ தான் ரொம்ப நல்லது இந்த 46 நாட்கள். அடுத்தபடியாக 9/1/2025 முதல் 17/1/2025 வரைக்கும் 9, 12 கூடைய அதிபதி குரு பகவானின் புனர்பூசம் 4ஆம் பாதம் ஆகிய குருவின் நட்சத்திரத்தில் இந்த செவ்வாய் பகவான் வக்கரம் அடைந்து பின்னோக்கி வருகிறார். இப்போ தந்தையாரோட உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும். தந்தை வழி உறவினர்கள் உங்களுக்கு ஓரளவுக்கு அனுகூலமாக இருப்பாங்க. சில பேர் கொஞ்சம் முறுக்கிட்டு திரிவாங்க. அதை பற்றிலாம் கவலைப்படாதீங்க, போய்கிட்டே இருங்க, சரியா? அதுமாதிரி உடன்பிறப்புகள் வழியில் கொஞ்சம் மனக்கசப்புகள் இருக்கலாம், அதெல்லாம் பெருசாகவே எடுத்துக்காதீங்க, புரியுதா? என்றைக்குமே பார்த்தீங்கன்னா உற்றார் உறவினர்கள் அவங்கெல்லாம் என்னென்னா ஆசீர்வாதம் பண்ணுறதுக்கும் ஒரு இது பண்ணுறதுக்கும் தான், அறிவுரை கூறுறதுக்கு தான். மற்றபடி ஏதாவது ஒரு பிரச்சனைன்னு சொல்லி நீங்கள் ஹெல்ப்புக்கு போங்க, ஓடியே போயிடுவாங்க. இதுதான் உலக இயல்பு. அதனால் அவங்கக்கிட்டெல்லாம் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இதாக அப்படியே அனுசரித்து போகிறது ரொம்ப நல்லது. இந்த நேரத்தில் கொஞ்சம் செலவுகள் உங்களுக்கு அதிகமாகலாம். குழந்தைகளோட கல்வி செலவு, இல்லைன்னா தொழில் வியாபாரத்தை கொஞ்சம் அபிவிருத்தி செய்யணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம், இல்லைன்னா உத்தியோகம் நிமித்தமாக உத்தியோகத்தில் இடமாற்றம்லாம் கிடைக்கும் சில பேருக்கு. என்ன அதுவும் இந்த சீருடை பணியாளர்கள், மருத்துவர், காவல்துறை இவங்களுக்கெல்லாம் வந்து டிரான்ஸ்ஃபர் ஆர்டர் கிடைக்கும். அதெல்லாம் கொஞ்சம் அதுக்காக செலவு பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த மாதிரிலாம் ஒரு சில இது. அதேமாரி சில பேருக்கு பார்த்திங்கன்னா இந்த குழந்தைகளோட திருமண யோகம் கைக்கூடி வரும். ஏன்னா ரெண்டாம் இடத்துல குரு இப்போ வக்கரகதியில் இருக்கார். அப்புறம் குரு வக்கர நிவர்த்தி ஆனோன்னா ஆட்டோமேட்டிக்காக எல்லாருக்கும் சக்ஸஸ் ஆகிடும். குரு வக்கரத்துக்கு முன்னாடியே நிறைய பேருக்கு கல்யாண யோகம்லாம் வந்தாச்சு, நிச்சயதார்த்தம்லாம் ஆயிடுத்து. இப்போ குரு வக்கரத்தில் இருந்தாலும் கல்யாணம் ஆகிடும். ஆக சில சுப செலவுகள் உங்களுக்கு வந்து சேரலாம். பரிகாரம் அப்படின்னா நீங்கள் செவ்வாய் பகவானை வழிபாடு பண்ணுறது தான் ரொம்ப நல்லது. முருகப்பெருமான், செவ்வாயினாலே முருகன் தான். வேல் மாறல் பாடலை பாடுங்கோ, இல்லைன்னா கேளுங்கோ. அதேமாரி கந்த சஷ்டி கவச்சம் பாராயணம் பண்ணுங்கோ. ரொம்ப அற்புதமான பலன்கள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். ஆக இந்த 46 நாட்களும் நீச்சமடைந்த செவ்வாய் பகவான் கடகராசியில் வக்ரமடைந்து ஓரளவிற்கு முன்னேற்றமான பலன்களை உங்களுக்கு கண்டிப்பாக கொடுப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.